தமிழ்நாட்டில் உள்ள மக்களில் 63% பேர் விவசாயத்தை நம்பி உள்ளனர். ஆனால் தமிழக அரசாங்கம் விவசாயிகளுக்கு எதுவும் செய்யவில்லை. திருவண்ணாமலையில் நடைபெற்ற தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில மாநாட்டில் பாமக மாநில தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. திருவண்ணாமலையில் தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநில மாநாடு நடைபெற்றது. இதில் மருத்துவர் ராமதாஸ், வன்னியர் சங்க மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி, பாமக முன்னாள் மாநில தலைவர் ஜி.கே. மணி உள்ளிட்டவர்கள் சிறப்புரையாற்றினர். இதில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பேசியது, தமிழ்நாட்டில் மூன்று துறைகள் இருக்கிறது. வேளாண்மை துறை, உற்பத்தி துறை, சேவைத்துறை. இந்த மூன்று முக்கிய துறைகள் தான் தமிழ்நாட்டின் மொத்த உற்பத்தியை முடிவு செய்கின்றன. இதில் வேளாண் துறையில் 63% மக்கள் பங்களிப்பு உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள மக்களின் 63% பேர் விவசாயத்தை நம்பி உள்ளனர். ஆனால் தமிழக அரசாங்கம் விவசாயிக்கு எதுவும் செய்யவில்லை. தற்போது உள்ள அரசாங்கம் என்ன நினைக்கிறது என்றால், பெண்களுக்கு ரூபாய் 1000 கொடுத்து விட்டால் அவர்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என நாம் ஆட்சிக்கு வந்து விடலாம் என நினைக்கிறார்கள் என்று பேசினார்.
உழவர்களை பற்றி எந்த அரசியல் கட்சிக்கும் கவலை கிடையாது. அதிலும் குறிப்பாக ஆளுகின்ற திராவிட மாடல் ஆட்சி, இந்த ஆட்சி முதலாளிகளுக்காக நடத்துகின்ற ஆட்சி. தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை விவசாயிகளும் சென்னையை நோக்கி, சென்னையை ஸ்தம்பிக்க அங்கே செல்ல வேண்டும். உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துங்கள். அதுதான் என்னுடைய ஆசை. அதை மருத்துவர் ஐயா அவர்கள் என்னைக்கு சொல்றாரோ அன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்துணை விவசாயிகளும் சென்னையை நோக்கி வாருங்கள். எல்லாரும் மாட்டு வண்டியில வாங்க, டிராக்டர்ல வாங்க, நடந்து வாங்க, குடும்பத்தோட வாங்க, ஸ்டவ் எடுத்துட்டு வாங்க, அங்கேயே சமைச்சு சாப்பிடுங்க. நான் டெல்லியில நடக்குது, நான் கண்கூடே நான் பார்க்கிறேன். 10 நாள் ஒரு மாதம் அங்கேயே தங்கி குடும்பத்தோட அங்க வந்துடுறாங்க, அங்கேயே சமையல் சாப்பிடுறாங்க. உள்ள டெல்லிக்குள்ள யாரும் போக முடியாது, வெளியில யாரும் வர முடியாது. அது யாரு? டெல்லிக்கு. அப்போ உடனடியாக அங்கே அரசாங்கம் என்ன நடக்குது, என்ன செய்யறாங்க? சரி, உங்க கோரிக்கையை நான் நிறைவேற்றுறேன். தமிழ்நாட்டில் மூன்று துறைகள் இருக்கிறது. ஒன்று வேளாண் துறை, அடுத்தது உற்பத்தி துறை, மூன்றாவது சேவை துறை. இந்த மூன்று துறைகளும் சேர்ந்துதான் தமிழ்நாட்டினுடைய மொத்த உற்பத்தி, GSDP என்று சொல்வார்கள், இதை நிர்ணயிக்கிறது.
அதாவது என்னடா இவன் என்னமோ பேசுறான்னு நினைச்சுக்காதீங்க. இது நீங்க அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன் சொல்றேன்னா, மூன்று துறைகள்: அக்ரிகல்ச்சரல், மேனுஃபேக்சரிங், சர்வீஸ் செக்டர். முதல் துறை விவசாயத்துறை, வேளாண் துறையில அங்கே மக்கள் பங்களிப்பு எவ்வளவு தெரியுமா? 63 விழுக்காடு. தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் 63 விழுக்காடு மக்கள் யாரு? உழவர்கள். ஆனால் அவர்களுடைய தமிழ்நாட்டினுடைய உற்பத்தி பங்களிப்பு, பொருளாதாரத்தின் பங்களிப்பு எவ்வளவு தெரியுமா? வெறும் 11 விழுக்காடு, 11%. இருக்கிறது எவ்வளவு? 63 விழுக்காடு. அவருடைய பங்களிப்பு வெறும் 11 விழுக்காடு. அடுத்தது உற்பத்தி துறை. உற்பத்தினா என்னன்னு தெரியுமா? மேனுஃபேக்சரிங். மேனுஃபேக்சரிங் அந்த காரு, இந்த ஷர்ட், பேஸ்ட், பிரஷ் எல்லாம் மேனுஃபேக்சர் உற்பத்தி பண்றாங்க பாரு இந்த ஃபேக்டரி மூலமா, அது உற்பத்தி துறை. அது எவ்வளவு பங்களிப்புனா 37%. மூன்றாவது சேவைத்துறை, சர்வீஸ் செக்டர். சேவைத்துறைனா என்னன்னா, இப்ப IT sector இருக்கு, கம்ப்யூட்டர், IT sector, தொழில்நுட்பம், இல்லது ஹாஸ்பிட்டல், இல்லது ஹோட்டல், இதெல்லாம் வந்து சேவைத்துறை. இதனுடைய பங்களிப்பு 46 விழுக்காடு. மீதி இருக்கிற ஒரு 3-4 விழுக்காடு மற்ற துறைகள். அப்போ 63 விழுக்காடு மக்கள் தொகை, வெறும் 11 விழுக்காடு தான் அவங்களுடைய பங்களிப்பு. 37 விழுக்காடு உள்ளவர்கள் கிட்டத்தட்ட 85 விழுக்காடு பங்களிப்பு. அப்போ இதனால தான் உழவர்கள் முன்னேறாமல் இருக்கின்றார்கள். அதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், அரசாங்கம் உழவர்களுக்கு ஏற்ற ஒரு கொள்கையை கொண்டு வருவது கிடையாது. காரணம் அவர்களுக்கு என்னன்னு தெரியாது. இப்ப இருக்கிற அரசாங்கம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? பெண்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுடுவாங்க, அவங்களோட வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்தது மாணவர்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா அவங்க வேலை முடிஞ்சு போச்சு, அதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இல்ல, 10,000 கோடி வாங்கிக்கிட்டு வெளிநாட்டுல போய் அங்க ஏமாத்திட்டு வெளிநாட்டுல போய் சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கிறான் பல பேர். 10,000 கோடியை ஏமாத்தி. ஆனா நம்ம விவசாயி 10,000 ரூபாய் வாங்கினு 10 முறை பேங்க்ல இருந்து வந்துட்டு போறான் அவன் வீட்டுக்கு. சுயமரியாதை அதிகம் நம்ம விவசாயிகளுக்கு. 10,000 ரூபாய் வாங்க கடனை திருப்பி கொடுக்க முடியாம கைத்துல தொங்குறான். எவ்வளவு பேர் பார்த்தாச்சு. ஏன்னா அதிக சுயமரியாதை உள்ளவர்கள் விவசாயிகள்.